பட்டேல் இன்ஃப்ரா வாகனங்கள் மட்டும் இல்லாமல் தனிநபர் வாகனங்களும் அதிக அளவில் போக ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், லெஃப்ட்டில் பட்டீஸ்வரம், ரைட்டில் சுந்தரபெருமாள் கோயில். இதுதான் அந்த உலக சாதனை பாலம். ஆற்று பாலத்து மேலே இன்னொரு பாலம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கும்பகோணம்Toதஞ்சாவூர் புதிய தேசிய நெடுஞ்சாலை N H thirty six N H forty five சியில் ஒரு பயணத்தை மேற்கொள்கிறோம். சர்வசாதாரணமாக வண்டிகள் வாகனங்கள்லாம் அதிகமாக போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ரோடு அன்அஃபிஷியலாக ஓப்பன் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இதில் வந்து சில இடங்கள்ல போக முடியாது. அதெல்லாம் வந்து எந்த இடங்கிறது பார்க்க போகிறது தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நம்ம போ தாராசுரம் பாலத்து மேலே போயிட்டுருக்கோம். அந்த தாராசுரம் பாலம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த ரோடில் வந்து கோடுகள் மட்டும் போடணும், மற்றபடி லேம்ப் போஸ்ட்டு எல்லாமே கொடுத்துட்டாங்க. எல்லாமே பக்காவாயிடுச்சு. அப்புறம் இது வந்து ஒரு பிரம்மாண்டமான பாலங்க. நீங்கள் பயணம் செய்யும் போது தெரியும். ஏன்னா வந்து கீழே வந்து ரோடு மேலேயும் ஒரு பாலம் இருக்கும், பேருந்துகள் போகிற ரோடு மேலே ஒரு பாலம், அதுக்கப்புறம் ரயில்வே மேலே ஒரு பாலம், ரெண்டு பாலத்துக்கும் சேர்த்து ஒரே பாலம். பட்டேல் நிறுவனத்தோட இது ஒரு ஒரு மாபெரும் கன்ஸ்ட்ரக்ஷனு, ரொம்ப அருமையாக இருக்கும் பாருங்கள். இந்த பாலத்தை தாங்க ரொம்ப வருஷமாக போட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கம்ப்ளீட் பண்ணி விட்டாங்க. இப்போ நீங்கள் இங்கே வந்து நான்கு சக்கர வாகனத்தில் வரீங்கன்னா கொஞ்சம் நேரம் நின்று அப்படியே அப்சர்வ் பண்ணுங்கள். எந்த பக்கத்துலேருந்து கார்லாம் வருதோ அந்த பக்கம் போங்க. ஏன்னா ஒரு பக்கத்தில் மூடி வச்சுட்டு ஒரு பக்கத்தை வேலை பார்ப்பாங்க, இந்த பக்கம் வேலை இருந்துச்சுன்னா அந்த பக்கத்தை ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதனால் ஒரு பத்து செகண்ட் நின்றிங்கன்னா எப்படியா இருந்தாலும் ஒரு கார் வந்துடும். அந்த கார் எந்த பக்கம் வருதோ அந்த கா அந்த பக்கத்தில் வந்து நீங்கள் வந்து பயணத்தை மேற்கொள்ளலாம். எல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாருமே வந்து இந்த வழியை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக இதை வந்து போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஒரு செக் இருக்குது. அது என்னென்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, இதான் ரயில்வே பாலம். உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருக்கேன், இந்த ரயில்வே ட்ராக் மேலே போடுற பாலம் மட்டும் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு தான் போடுவாங்க. அது ஒரு ஸ்டாண்டர்டாகவே இருக்குங்க. இங்கே பாருங்கள், நடைபாதையெல்லாம் விட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். அதுதான் ரயில்வே பாலம். அதுக்கப்புறம் நம்ம என்ஹெச்ஏ பட்டேல் நிறுவனம். நம்ம பட்டேல் நிறுவனமும் சாதாரண ஆள் கிடையாது. ரயில்வே பாலம் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கோ அதே அளவுக்கு நம்ம பட்டேல் இன்ஃப்ரா லிமிட்டடும் போடுவாங்க. ரிலையன்ஸ் இன்ஃப்ராவோட டெண்டர் கேன்சல் ஆகிடுச்சு, போன வீடியோலாம் சொல்லியிருக்கேன். அதை அப்படியே பட்டேல்கிட்ட கொடுத்துட்டோம்னா இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே இந்த ரோடை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடணும். அதான் நம்மளுடைய பெரிய விருப்பம். இங்கே பாருங்கள், இந்த தாராசுரம் பாலம் வந்து இப்போ எண்டாக போகுது. இங்கே தான் ரைட்டில் கீழே இறங்கி போனீங்கன்னா ஒரு ரவுண்ட் அடித்து மேலேயே மறுபடியும் வந்துடுங்க.
ஏன்னா வந்து நடுவில் வந்து ரயில்வே ட்ராக் இருக்குது, அதை மட்டும் தாண்டவே முடியாது. அதனால் வந்து இங்கேருந்து நீங்கள் அந்த பக்கம் போகணும் அப்படின்னா இந்த பாலத்தில் தான் போகணும். அப்படி இல்லைன்னா தாராசுரம் கோயில் வழியாக அப்படி சுற்றி போகணும். ரெண்டே ஆப்ஷன் தான். இங்கே தான் பட்டீஸ்வரம் காவல் நிலையம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கல்யாண சுந்தரம் சிபிஎஸ்சி ஸ்கூலு இங்கே தான் இருக்குது. தஞ்சாவூர் கல்யாண சுந்தரம் கேஹெச்எஸ் இருக்குங்களா, அவங்களோட இங்கே ஒன்று சிபிஎஸ்சி ஸ்கூல்னு இந்த இடத்துல ஒரு பெரிய லெவலில் இருக்குது. நம்ம N H forty five C, N H thirty six highway சுற்றி பல சிபிஎஸ்சி ஸ்கூல்கள் எல்லாமே வந்து இருக்குது. இன்னமும் அதிகமாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த ரோடு வந்து பயங்கரமாக டெவலப் ஆகும். என்ன வாகனங்கள் வரிசை கட்டி வருதுன்னு சொன்னால் ஒன்றுமே வரலையே அப்படிங்காதீங்க. நம்ம எப்பயுமே நம்ம போகிற டைம் வந்து ரெண்டு டு நாலு. அந்த ரெண்டு டு நாலு வந்து எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி டயத்தில் தான் போகிறது. வாகனங்களும் கம்மியாக இருக்கும். எந்த ரோட்டில் போனாலும் மதியம் ரெண்டு டு நாலு தான் போகிறது. அங்கே பாருங்கள், ஒரு போர்டு தெரியுது பாருங்கள், என்னென்னு பார்ப்போம். பட்டேல் வாகனங்கள் மட்டும் கிடையாதுங்க, தனிநபர் வாகனங்களும் சர்வசாதாரணமாக அதிகமாக போயிட்டுருக்கு. உங்களை பார்த்தாலே தெரியும், போர்டில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். அப்புறம் எய்த்தாப்புல வருது பாருங்கள். ஏற்கனவே சொன்னல, ஒரு நின்று அப்சர்வ் பண்ணணும், எந்த பக்கத்துலேருந்து வாகனம் வருது அப்படின்னு. இந்த பக்கத்தில் இங்கே இறங்குனீங்கன்னா பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போயிடலாம். பட்டீஸ்வரம் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டுட்டு வேண்டிக்கிட்டு கல்யாணம் ஆகாதவங்களாம் போய் போட்டிங்கன்னா உடனே கல்யாணம் ஆகும். இன்னும் கவனிச்சிங்களா, சாலைகள் வந்து உலக தரத்துக்கு இருக்குங்க. மெயின்டைன் பண்ணி நடுவில் டிவைடர் வச்சு அதில் வந்து செடி வச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். காலதாமதமானாலும் லேட்டாக போட்டாலும் லேட்டஸ்ட்டாக போடுவோங்கிற மாதிரி பட்டேல் இன்ஃப்ரா வந்து கலக்கியிருப்பாங்க. ஒரு தம்பி வந்து கமாண்ட் போட்டிருக்காப்புல, நீயும் ஒரு வீடியோவில் எத்தனை வாட்டி தான் நீ பட்டேல் பட்டேல்னு சொல்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு. அது வந்து காலத்தின் கட்டாயம் தம்பி. ஏன்னா இங்கே பக்கத்துலேயே இருந்து பார்க்குறோம்ல, இந்த ரோடுகளோட தரம்லாம் பார்க்கும்போது புகழ தான் செய்யுது. நமக்கு வந்து யாரையுமே புகழவே பிடிக்காது. இருந்தாலும் ஒரு தரமான சம்பவம் செஞ்சதுனால நம்ம வந்து புகழ்ந்துக்கிறது, வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து புகழ்ச்சி கிடையாது, உண்மை. இங்கே பாருங்கள், ரெண்டாவது பாலம். இந்த பாலத்துக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரைட்டில் திரும்பி போனீங்கன்னா நம்ம ஆறுபடை வீடு சாமிமலை, லெஃப்டில் போனீங்கன்னா பட்டீஸ்வரம் தாராசுரம் எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், தனிநபர் வாகனங்கள்லாம் எப்படி போகுது பாருங்க. நம்ம வந்து இப்போ அன்டைமில் போகிறோம், ஒரு மூணு மணிக்கு போகிறோம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து கூட்டம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து பீக் ஹவர்லாம் போனீங்கன்னா, ஓ இந்த ரோடு திறந்து விட்டாங்க போல இருக்குது அப்படின்னு நீங்கள் பாட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனால் அங்கே அந்த கடைசியில் வந்து பட்டேல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்ஜினியர்னு பார்ப்பல, ஓ நீங்கள் வந்து இது எப்படி போட்டாலும் அதை பயன்படுத்திக்கிட்டீங்களா, இருங்க அங்கே ஒரு இடத்துல நோண்டி வைக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமான இடத்துல வந்து ஒரு முக்கியமான வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க.
அதெல்லாம் வந்து தொழில் சூட்சமம், அதெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. ப்ரொஃபஷ்னல் எத்திக்ஸ், தொழில் தர்மம். அதனால் வந்து அதெல்லாம் வந்து ஏன் இந்த இடத்துல மட்டும் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இதை சீக்கிரமாக முடிச்சு எங்களுக்கு விட வேண்டியதானே அப்படின்னா, அஃபீஷியலாக ஓப்பன் பண்ண பிறகு தான் ரோடு ரோட்டில் பயணம் செய்யணுமே தவிர இப்போ வந்து போகணும் அப்படிங்கிறது கிடையாது. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு பிரம்மாண்ட பாலம் தாங்க. பாலங்களுக்கு நம்ம பட்டேல் நிறுவனம் சலச்சங்களே கிடையாது. பாலம் பட்டேல்னு கூட பேர் வச்சிடலாம், அந்த அளவுக்கு அவ்வளோ பாலங்க. அவங்கள்ட்ட போய் தமிழ்நாடு தஞ்சாவூர் கும்பகோணம் சேத்தியத்தை போய் விற்கிற வண்டி அப்படின்னா, அட்டா பாவிகளா நீங்கள் தானே அது, எத்தனை தான் வாய்க்கால் விட்டீங்க? எல்லா நாட்டிலையும் தான் விவசாயம் இருக்குது, உங்கள் ஊரில் மட்டும் என்ன இவ்வளோ விவசாயம், இவ்வளோ வாய்க்கால், இவ்வளோ ஆறு, அப்படியே அறுவடை பண்ணி அறுத்து தள்ளிடுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். பெரிய நெற்களஞ்சியமாக இருக்கோங்க. ஆனால் வந்து எங்களுக்கு அந்த அரிசி கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட வேண்டியதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் வயல், இந்த பக்கம் வயல், எல்லாம் வந்து நடுவில் ரோடு. இது மாதிரி வந்துச்சுன்னா இதுக்கு வந்து ஒரு பேர் வச்சுட்டாங்க, பசுமை வழி சாலை. அதனால் வந்து இதெல்லாம் வந்து பசுமை வழி சாலை. இங்கெல்லாம் வந்து பூக்கள் அதிகமாக பயிரிடுவாங்க, கத்திரிக்காய் பச்சை கத்திரிக்காய் அதிகமாக பயிரிடுவாங்க. அதெல்லாம் இந்த பகுதிகளோட சிறப்பு. இங்கே பாருங்கள், இதுதாங்க எதுக்கு இந்த இதை வைக்கிறாங்கன்னு இந்த நெடுஞ்சாலைத்துறை மேலே வந்து நமக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, இந்த டிவைடரை வச்சு தடுக்கிறாங்க பார்த்தீங்களா. எல்லாம் ஹைவேல வந்து எண்பது தொண்ணூறு நூறில் வருவானுங்க. அந்த டிவைடரில் வந்து அப்படியே ப்ரைவேட் பஸ் ஒரு கட்டடிப்பான் பாருங்கள். உங்களுக்கு பயம்னா என்னன்னு தெரிலன்னா நீங்கள் அது மாதிரி ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறி பாருங்களேன். இது மாதிரி ரெண்டு டிவைடர் இருக்குல்ல, நடுவில் அந்த கேப் இருக்குது பாருங்கள், அதில் ஒரு திருப்பு திருப்பி இப்படி எடுப்பாங்க ப்ரைவேட் பஸ்ஸு. அப்படியே நமக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக சிலுத்துரும். சின்ன வயசுலலாம் என்னென்னா என்னம்மா அடிச்சானுங்க பிரேக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வயசாயில் போனீங்கன்னா இவனுங்கெல்லாம் என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கானுங்க இந்த ப்ரைவேட் பஸ்ஸுக்காரங்க அப்படின்னு தோணும். அது மாதிரி வந்து இந்த இது மட்டும் தான் ஒன்று பிடிக்காத விஷயம். ஏன்னா வேகத்தடையும் போட முடியாது, எப்படி தான் இந்த இடத்துல ஸ்பீடை குறைக்கிறதுன்னு தெரில. இந்த மெத்தடு தான் பா ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணி போகணும், அதுதான் நம்ம கடமை. ஆனால் வந்து ப்ரைவேட் பஸ்ஸு சில கார் ஓட்டுநர்கள் கொஞ்சம் புள்ளிங்க அதெல்லாம் இப்படி அடித்தா அப்படி போவோம். அதெல்லாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நின்றுக்க வேண்டியதான், நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்க வேண்டியதாங்க. அதெல்லாம் வந்து யாரையும் எதுவும் சட்டம் போட்டுலாம் திருத்த முடியாது. அவங்கவுங்க சேஃப்டியை அவங்கவுங்க பார்த்துக்க வேண்டியதான். ரோடு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அந்த பக்கம் தென்னந்தோப்பு, இந்த பக்கம் கத்திரிக்காய் கொல்லை, நடுவில் ரோடு அருமையாக இருக்குது. நீங்கள் இந்த வரைக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வந்துக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் எப்படி போகிறீங்கன்னு பார்த்துருவோம்.
பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா இங்கே தான் வந்து அந்த ஒரு முக்கியமானது உலக சாதனை ஆற்று பாலம், அந்த பாலத்துக்கு மேலே இன்னொரு பாலம், அதெல்லாம் இங்கே தான் இருக்குது. அதெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சா என்னன்னு தெரியல. போனதில் எல்லாம் தனித்தனியாக போட்டால் இந்த தடவை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு விட்ருவோம். நமக்கே கடுப்பாக இருக்கும் ஒன்று ஒன்றா போடுறதுக்கு. சரி ஒரே அடி அடிச்சு விட்ருவோம், பார்வையாளர்கள் வந்து பொறுமைசாலிகள் பார்ப்பாங்கன்னு. ஏன்னா லாங் வீடியோ பார்க்குறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும் தாங்க. ஏன்னா நானே முன்னெல்லாம் பார்க்க மாட்டேன், இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக பார்க்குறேன். அதனால தான் நம்ம வந்து சொல்கிறது. இங்கே பாருங்கள், லெஃப்டில் பட்டீஸ்வரம், ரைட்டில் வந்து சுந்தரபெருமாள் கோயில். லாங் வீடியோ பார்க்குறதுல கொஞ்சம் பொறுமை தேவைப்படுது. ஏன் சொல்கிறோன்னா பொறுமைசாலிகள் தான் பல மகத்தான காரியங்களை வந்து இந்த உலகத்தில் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்மள்ட்ட பொறுமை பிறவியில் இல்லைனாலும் வளர்த்துக்கிறது நல்லது. பொறுமையாக பாருங்கள், லாங் வீடியோ பாருங்கள், ஷார்ட்டுக்கு போயிடாதீங்க. இந்த டிக்டாக் இல்லைன்னா யூடியூப் அழகாக லாங் வீடியோவாகவே இருந்திருக்கும். இந்த டிக்டாக் எடுத்ததுனால யூடியூப் வந்து ஷார்ட்ஸுங்கிற பேரில் இந்த டிக்டாக் பதில் பண்ணிட்டுறாங்க. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், இதுதான் பட்டேலோட கேம்ப்பு. இது ஒரு பெரிய கேம்புங்க. இது ரொம்ப நாளாக இருக்குது, செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இவங்க வந்து இவங்களுக்குன்னு ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுருப்பாங்க. அது ஒரு வித்தியாசமாக இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும், என்ஹெச்ஏன்னு. அதுவும் வரும். எல்லாமே பாருங்கள். ஏன்னா தொழிலாளர்களுக்கு வந்து இதெல்லாம் இருக்கணும் அப்படிங்கிறது கம்பல்சரி. அதனால் இந்த கேம்புக்குள்ளே வந்து அது மாதிரி ஆம்புலன்ஸ் இருக்கும், வாகனங்கள் எல்லாமே இருக்கும். இந்த பாருங்க, இதாங்க இந்த உலக சாதனை பாலம், ஆற்று பாலம், பாலத்துக்கு மேலே பாலம். இதுதான் அந்த இது. இது வந்து எந்த அளவுக்கு இங்கே தான் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து சுந்தர பெருமாள் கோயில். ரைட்டில் போனீங்கன்னா, கீழே போனீங்கன்னா சுந்தர பெருமாள் கோயில் போயிடலாம். லெஃப்டில் போனீங்கன்னா அப்படியே பட்டீஸ்வரத்துக்கு போயிடலாம். அந்த கேப்பு இது கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. போய் பார்ப்போம். இந்த இடத்துல என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன யூட்டர்ன் அடித்து அப்படியே அப்படி சுற்றி இப்படி வந்துடலாம். வந்து மறுபடியும் ஏறிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெருசாக கவலைப்பட தேவையில்லை. அப்படியே வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பயணத்தை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். சரி, சொன்ன மாதிரி இந்த இடத்துல முடியல. ஏன்னா இது உலக சாதனை பாலமாச்சே. ஆறு, ஆற்று பாலம், பாலத்துக்கு மேலே பாலம், ஒரு கிலோமீட்டரில் மூணு ஆறு, எல்லா சாதனையும் இங்கே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், மூணு ஆறு வரும் பேக் டு பேக்கு. திருமலைராஜன் ஆறு, முடிகொண்டான் ஆறு, குடமுருட்டி ஆறு. மூணு ஆறு மேலேயும் ஒரு பாலம் போட்டாங்களா. அடுத்த பாலத்தை என்ன பண்ணாங்கன்னா, பாலத்துக்கு மேலே பாலம், பாளையம் மேலே பாலம் அப்படின்னு போட்டு பட்டேல் சொல்லிட்டாப்புல, பாளையம் மேலே பாளையம் போடு, படா பாலமாக போடு அப்படின்ட்டாரு. அதனால் இப்படி போட்டு ஒரு புரட்சியை ஏற்படுத்திட்டாங்க. தமிழ்நாட்டில் இது மாதிரி எங்கே இருந்துச்சுன்னா சொல்லுங்களேன். பாலத்துக்கு மேலே இன்னொரு பாலம், அதாவது ஒரு ஆறு ஓடும், அந்த ஆறு மேலே ஒரு பாலம் போட்டிருப்பாங்க, அந்த பாலத்துக்கு மேலே இன்னொரு பாலம்.
எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தாங்குமா என்னன்னு? அதெல்லாம் தாங்குகிற அளவுக்கு கம்பியை நல்லா ஹெவியாக போட்டோம்னா தாங்க தாங்க போகுது, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன வேணாலும் செய்யலாம். முன்னாடிலாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய தேட்டர்லாம் பார்ப்பீங்க. ஏன்னா ஒரு முப்பது அடிக்கு வந்து காங்கிரீட் போட மாட்டாங்க. அதனால் வந்து பில்லரை வச்சுருவாங்க. பில்லரை வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் ராணிப்படேசு, சென்னையில் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை ராஜ், மதுரையில் பார்த்தீங்கன்னா தங்கரிகள், அதிலலாம் பார்த்தீங்கன்னா பில்லர் இருக்கும். சாமி ஒரு படம் விட மாட்டேங்க போல இருக்குது அப்படின்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் புரியுது. ஒரு தேட்டர் விட மாட்டேங்கன்னு எல்லாம் இதாங்க வேலையை. இங்கே பாருங்க, ஆற்று பாலம், பாலத்து மேலே பாலம், இதான் வேலையானா தேட்டர்லேயே இருக்கிறேன்னு இல்லை. ஒவ்வொரு ஊராக போனோம்னா அங்கே போய் ஒரு படம் பார்க்குறது, வேறு ஒன்றும் இல்லை. அது மாதிரி இருக்கும்போது இப்போ புதுசாக கட்டின தேட்டருங்கெல்லாம் பாருங்கள், பால்கனி வந்து முப்பது அடியாக இருந்தாலும் காங்கிரீட் வந்து போட்டுருவாங்க. என்ன காரணம்னா கம்பி ஹெவியாக போடுறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அது மாதிரி போட்டு எல்லாமே பண்ணிக்கலாங்க. எல்லா டெக்னாலஜியும் வந்துருச்சு. அதனால் வந்து இங்கே பாருங்கள், இதோட அப்படியே நிப்பாட்டிக்குவோம். அடுத்த வீடியோ வந்து நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், வீடியோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள்.